விழுப்புரம் அருகே உள்ள காலையில் செயல்படும் நேரடி கொள்முதல் நிலையத்தை உடனடியாக திறக்க வேண்டுமென அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். விழுப்புரம் அருகே கானை கிராமத்தில் செயல்பட்டு வரும் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் திறக்கப்படாததால் விவசாயிகள் அவதியடைந்தனர். சம்பா பருவ அறுவடை துவங்கிய நிலையில் பத்து நாட்களுக்கு முன் கொண்டு வந்த நெல் மூட்டைகள் கொள்முதல் செய்யப்படாமல் தேங்கியுள்ளதாகவும் தினமும் நெல்லை வெயிலில் உலர்த்த வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளதாகவும் விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். இந்நிலையில் உடனடியாக நெல் கொள்முதலை துவங்க வேண்டும் என விவசாயிகள் அரசிற்கு கோரிக்கை விடுத்த நிலையில் விரைவில் கொள்முதல் தொடங்கும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
காண கிராமம் காண கிராமத்தில் நெல் கொள்முதல் நிலையம் திறந்து கிட்டத்தட்ட ஒரு வாரமாக விவசாயிகளை நெல்லை கொண்டாந்து அறுத்து கொண்டாந்து மழையிலையும் வெயில்லையும் கொண்டாந்து போட்டு வச்சுட்டு நாங்கள் கேட்டு கிடக்கிறோம். ஆனால் அந்த அதிகாரிங்க ஒரு அலட்சியமான பதிலை சொல்லிக்கின்னு யாருமே வராங்க மாட்டேன்றாங்க. இங்கே இருக்கிற கட்சிக்காரர்கிட்ட சொன்னாலும் அவர் ஒன்றியத்தை பாருன்றாரு, இவர் மாவட்டத்தை பாருன்றாரு, அவர் எம்எல்ஏ பாருன்றாருங்க. மழை வந்துன்னா கிட்டத்தட்ட உப்பே ஒரு முந்நூறு மூட்டை நெல் அளவுக்கு நனையக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
அறுத்து எடுத்துன்னு வந்து இன்றைக்கி பத்து நாளாக நான் ஒரு ஆளை போட்டு அவர் டெய்லி காய வைக்கிறதுக்கு ரெண்டு மூணு பேருக்கு காய வச்சு காய வச்சு பார்க்க பார்க்குறோம். டெய்லி மழை வேறு பயம் காட்டுது. படுதா மூடுற செலவு இருக்குது, திறக்கிற செலவு இருக்குது. டெய்லி தொடவறதுக்கே பத்து பதினஞ்சு பொம்பளை ஆளுங்க வராங்க, விரட்டுறாங்க, திருப்புறாங்க. அதிகாரிகிட்ட கேட்டோம்னா இருங்க சொல்கிறோம் இருங்க சொல்கிறோம் அப்படின்றாங்க. ப இது வரைக்கும் நாங்கள் ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு மேலே நெல் மூட்டை டிராக்டரில் வச்சிடறோம். போயிட்டு வந்து எடுத்துன்னு வர்றது கூலி ஆகுது, இறக்குறது கூலி ஆகுது, நிறைய செலவாகுதுங்க. டெய்லி செலவாகுதுங்க ஐயா. இந்த செலவுக்கெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரில. செலவு ஊதவம் கணக்கு பார்த்தா ஒழுங்கால் கூட மிஞ்சாதுன்ற மாதிரி செலவு நிறையா ஆகுதுங்க ஐயா. உடனடியாக இதில் வந்து மாவட்ட ஆட்சியர் தலையிட்டு இந்த டிஎன்சியை திறக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் ஐயா.